Arun B A B L Madurai
நம்ம ஒரு போட்டோ எடுப்போம். இந்த போங்க, அங்க எடுக்கலாம் போங்க. இதுலயும் போட்டோ எடுத்துக்கலாம்.
tailor S Arumugam மகன் தந்தி டிவி நிருபர் சுதாகர் சார்பாக ஐநூத்தி ஒன்று மற்றும் Arun B A B L Madurai high court தந்தை K Ganesan B A B L rotary public Pudukkottai சார்பாக ஐநூத்தி ஒன்று காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்கியிருக்கின்ற நல்ல பேர கைதட்டிகள் சீட்டிடுங்கள்.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா?
அல்ல, இதோ வருகை வந்து விட்டார்கள். கடவுளை தொட்டு வணங்கி கலராடை உடலணிந்து கண்கள் சிவக்க கைகால் நரம்பு விதைக்க எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப வான்முகம் பார்த்து வட்டமிட்ட வீரர்கள் திட்டமிட்டு களம் காண இதோ வருகை வந்து விட்டார்கள். மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள் இதோ வருகை வந்து விட்டார்கள்.
ரெடி ஆயிக்கங்க. மாடு குறவாங்க, கருப்பாயூரணி மாடு குறவாங்கண்ணே.
வாடி வாசல்ல கொண்ட வழி விடுங்கண்ணே.
வாடி வாசல்ல கேட்ட வண்டி வெளியே போட்டோம்.
வாடி வாசல்ல கொஞ்சம் வழி விடுங்க.
அண்ணே, முந்தைய சுற்றில் விளையாடிய சிவகங்கை நகர் பாஸ்திரன் எஸ்விஜி அஞ்சாவடை வீரர்களுக்கு வெற்றி பரிசினை வாரி வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். வண்டி வெளியே போட்டோம், வண்டி வெளியே போட்டோமே. Okay, you are time start now. இந்த சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் அதிகாரம் டி ஆர் ரங்கசாமி கவுண்டர் காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக பொன்னமராவதி ஸ்டார் டைலர் எஸ் ஆறுமுகம் மகன் தந்தி டிவி நிருபர் சுதாகர் சார்பாக ஐநூத்தி ஒன்று மற்றும் Arun B A B L Madurai high court தந்தை K Ganesan B A B L rotary public Pudukkottai சார்பாக ஐநூத்தி ஒன்று.
மேலும் சுரேஷ் சிங்காரம் ரெகுநாதப்பட்டி சேலம் மண்டலம் பைனான்ஸ் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்கி காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்கியிருக்கின்ற நல்ல பேர கைதட்டுங்கள், சீட்டிடுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டாரா?
அப்ப இந்த ஒடுவான்பட்டி அஞ்சாறு கார்த்திக் சேர்வை மாட்டிடு உரிமையாளர் ஒரு ஆள் மேடைக்கு வந்து போங்கண்ணா, ஸ்டேஜுக்கு வாங்க. சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் கருப்பாயூர் ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சேஃபா என்ன தம்பி? சேஃபா ரங்க பார்த்து
அருண் பிஏபிஎல் மதுரை ஹைகோர்ட் தந்தை K Ganesan B A B L Rotary Public Pudukkottai சார்பாக ஐநூத்தி ஒன்று. பொன்னுமரை ஆறுமுக மகன் தந்தி டிவி நிருபர் சுவார் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
அனைத்த
சுரேஷ் சிங்காரம் ரகுநாதப்பட்டி சோழமண்டல பைனான்ஸ் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
ஆஜிலமிலகி ஐயனார் முத்துமுனியா துணையோடு பட்டம.
அண்ணே வெற்றி பரிசு வாங்கிட்டு போயிருங்கண்ணே. அண்ணே கோச்சுக்கிறாம வெற்றி பரிசு வாங்கிட்டு போயிருங்க. அண்ணா விழா கமிட்டி கொஞ்சம் பரிசு தொகை கொடுத்துருங்கண்ணே. விழா கமிட்டி.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கார்த்திகன் வழங்கும் ஒரு அண்டா மற்றும் சுப்பு கோனார் மெஸ் சதீஷ்குமார் ஊர் கவுண்டர் ஊர் கோனார் வழங்கும் ஒரு சேரு.